மலேசிய துணைப் பிரதமருக்கு எதிரான மேல்முறையீடு மீட்டுக் கொள்ளப்பட்டது. லஞ்ச குற்றச்சாட்டுகளிலிருந்து மலேசிய துணை பிரதமர் அஹ்மத் ஜஹீத் அமிட் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து செய்து கொண்ட மேல்முறையீட்டை அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் மீட்டுக் கொண்டனர். தலைமை சட்ட அதிகாரி அலுவலகத்தில் ஜஹீத் முன்னிலையாக விளக்கம் அளித்ததைத் தொடர்ந்து புத்ராஜெயாவில் உள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக தொடுத்த வழக்கு மீட்டுக் கொள்ளப்பட்டது. அதனையடுத்து அந்த மேல்முறையீட்டு மனுக்களை ரத்து செய்ததாக மூன்று நீதிபதிகள் அடங்கிய குழு தெரிவித்தது. வெளிநாட்டு விசா முறைக்கும் சீனாவில் மலேசியாவிற்கான சேவைகளை வழங்கும் ஒப்பந்தத்தை நீட்டிக்கவும் உள்ளூர் நிறுவனத்திடமிருந்து லஞ்சம் வாங்கியதாக கடந்த 2019ஆம் ஆண்டு ஜஹீத் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. அவர் மீதான இந்த குற்றச்சாட்டுகளை மெய்ப்பிக்க போதிய சான்றுகளை சமர்ப்பிக்க தவறியதாக கூறி கடந்த 2022 செப்டம்பரில் உயர் நீதிமன்றம் அவரை விடுவித்தது. இந்நிலையில் இவ்வழக்கை முழுமையாக ஆராய்ந்த பிறகு ஜஹீத் தமது அதிகாரத்தை பயன்படுத்தி லஞ்சம் வாங்கியதற்கு எந்த சான்றும் இல்லை என்பதை தலைமை சட்ட அதிகாரி அலுவலகம் கண்டறிந்தது என்று இன்று அரசாங்க தரப்பு துணை வழக்கறிஞர் யுசைனி அமீர் அப்துல் கரீம் கூறினார். இந்த வழக்கு பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான அரசாங்கத்தின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை குறைத்துவிடலாம் என்ற அபாயம் நிலவிய வேளையில் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டிருப்பது ஆளும் தரப்பினருக்கு நிம்மதி அளித்துள்ளது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.